இன்று புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் IPS அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர்கள் திரு தியாகராஜன், கீர்த்தி மற்றும் இதர காவலர்கள் கலந்து கொண்டனர். 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய வழக்கு சம்பந்தமாக குறைகளை தெரிவித்தனர். உடனடியாக அந்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆய்வாளர்கள் திரு தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் உறுதியளித்தனர். மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட 15 செல்போன்கள் கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் மதிப்பு 3 லட்சம் ஆகும். மேலும் சமீபத்தில் நடைபெறும் இணையவழி குற்றங்களான அறிமுகமில்லாத நபர்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் வீடியோ கால் அழைப்பு வந்தால் பதிலளிக்காதீர்கள். வீடியோ ரெக்கார்ட் செய்து நீங்கள் மிரட்டப்படுவீர்கள். வாட்ஸ்அப், டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூலம் நட்பாக பழகி விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறினால் நம்பாதீர்கள். பணம் முதலீடு செய்யாதீர்கள். நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். ஆப் மூலம் உடனடி கடன் மற்றும் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக கூறி உங்கள் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டினால் அதனை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம். சமூக வலைதளங்கள் மூலமாக உங்களுக்கு குறைந்த முதலீட்டில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் செய்து தருகிறோம் என்று ஆசை வார்த்தை கூறினால் பணம் முதலீடு செய்யாதீர்கள். வீட்டிலிருந்தே சமூக வலைதளங்கள் மூலமாக அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று பகுதி நேர வேலைவாய்ப்புகள் வழங்குகிறோம் என்று ஆசை வார்த்தை கூறினால் அதனை நம்பி யாரும் பணம் செலுத்தி ஏமாற வேண்டாம். சமூக வலைதளங்கள் அல்லது தெரிந்தவர்கள் யாரேனும் உங்களிடம் பணம் தருவதாக கூறி வங்கிக் கணக்குகள் மற்றும் சிம் கார்டு கேட்டால் அதனை நம்பாதீர்கள். மேலும் இதனால் உங்களை காவல்துறையால் கைது செய்ய நேரிடும். உங்கள் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்வதாக கூறி வாட்ஸ்அப் மூலமாக ஏதேனும் லிங்க் மற்றும் ஆப் மெசேஜ் வந்தால் அதனை கிளிக் ஆர் இன்ஸ்டால் செய்யாதீர்கள். இதுபோன்று தொடர்பு கொள்ளும் நபர்களை உறுதிப்படுத்தாமல் எந்த செயலையும் செய்ய வேண்டாம். இது மோசடிக்காரர்கள் பயன்படுத்தும் யுக்திகள் என்று மக்கள் மன்றத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இணைய வழியில் ஏமாறாமல் இருப்பதற்கு சம்பந்தமான விழிப்புணர்வும் அறிவுரையும் கூறினார்கள். மேலும் இணைய வழி குற்றம் சம்பந்தமாக புகார் கொடுக்கவும் அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இணைய வழி காவல் நிலையத்தில் இலவச தொலைபேசி எண் 1930 அல்லது www.cybercrime.gov.in என்ற இணையத்தில் புகார் அளிக்கலாம்.